Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் சோயா சங்க்ஸ் புலாவ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் புலாவ் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு புல்லட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நாலு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கொத்தமல்லி, ரெண்டு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் அரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரப்போ நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாலு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கொத்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரை மணி நேரம் போல் ஊற வச்ச சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. தண்ணியை பிழிஞ்சிட்டு நார்மல் வாட்டரில் ஒரு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ரெண்டு விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கரில் செஞ்சாலும் குழையாமல் எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சோயா சங்க்ஸ் புலாவ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.